அவர்கள்.
நடைபெற இருக்கின்ற ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக எனது அன்புக்குரிய அக்கா சீதாலட்சுமி அவர்கள் நிற்கின்றார். தேர்தல் கமிஷனுக்கு ஒரே பிரச்சனை என்னன்னா, வேற எந்த கட்சியும் வந்து கூட்டம் போடுவதற்கு அனுமதி கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. வேற எந்த கட்சியும் கூட்டம் போடுவதற்கு அனுமதி கேட்கலன்னா கூட்டம் போடலன்னு அர்த்தம், கூட்டம் போட்டு பேசுறதுக்கு அந்த கட்சியில ஒன்னும் இல்லைன்னு அர்த்தம், அந்த கட்சி அந்த களத்துல இல்லைன்னு அர்த்தம், அந்த கட்சி இந்த களத்துல இல்லாம ஒண்ணு ஒண்ணும் புறவாசல் வழியா போய் காசு கொடுக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா திமுக தன்னுடைய வேட்புமனுவை வாபஸா வாங்கிருச்சு, வாபஸ் வாங்கல. அப்ப நீங்க அங்க போய் பார்க்கணும் பார்க்கணும். ரெண்டே ரெண்டு செய்தியை மட்டும் பதிவு பண்ணிட்டு நான் அந்த இதை முடிக்கிறேன். ஒரு செய்தி, தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. தயவு செய்து என்னுடைய தந்தையார கூட திட்டுங்க, ஆனா பெரியார விட்டுடுங்கன்னு. தமிழக முதல்வர் அவர்களே, நாங்க பெரியார திட்டல, உண்மையிலேயே பெரியார திட்டல, அவர் பேசியதை பதிவு செய்திருக்கிறோம், அவ்வளவுதான். அதன் பிறகு Naam Tamilar கட்சி வந்து ஆர் எஸ் எஸ் கைகூலியாக செயல்படுகிறது. இப்ப ஒருத்தர் போயிருக்கிறாரு, ஒரு கூட பதில் சொல்லியிருக்கிறாரு, ஆடிட்டர் குருமூர்த்தியை வந்து அனுதினமும் சந்திக்குதுன்னு. கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களே பேசியிருக்கிறாரு, எங்களை நான் சந்திச்சதே இல்லை, நாம் தமிழர் கட்சிக்காரங்களை சந்திச்சதில்லை, தலைமை ஒருங்கிணைப்பாளரை சந்திச்சதே இல்லைன்னு. அப்படி இருக்கிற சூழல்ல அவதூறுகளை அள்ளி பரப்பி நாம் தமிழர் கட்சியின் மீது ஒரு களங்கத்தை விளைவிப்பதற்கு இந்த ஊடகங்களும் துணை போகின்றது, எதிரிகளும் களம் காண்டு இருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் முடிவெடுத்து Naam Tamilar கட்சி கட்டாயம் களத்தில் வெல்லும் என்பதை உறுதி செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக ஃபாதர் சகாயராஜ் அவர்கள்.